Hello friends, welcome to DK lifestyle. நம்மளுடைய DK லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, Kothavarangai பிடிக்காதவங்க கூட ஈஸியாக அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு லஞ்ச் மெனு தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது செய்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்கு முதல்ல எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதில் வந்து நான் கொத்தவரங்காவை சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொதிக்கிற தண்ணியில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா வந்து வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இது வந்து கரெக்டாக இருக்கும். இது அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, சீரகம் சேர்த்துட்டேன். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருந்தக்கூடிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. கூடையே நான் கட் பண்ணி வேக வச்சுருந்த கொத்தவரங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அந்த கொத்தவரங்காய் வந்து நல்லா வதங்கி வரட்டும் அந்த எண்ணெயிலேயே. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போது இது கூடயே நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பை ஊற போட்டு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற போட்டு வச்சுருக்கலாம், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. கூடையே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூடையே வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கொத்தவரங்காய் வந்து அதிகமான கேஸ்னால நான் கொஞ்சோண்டு வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொத்தவரங்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வந்து மசாலா பொருட்கள் பச்சை வாசம்லாம் போகட்டும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அடுப்பை வந்து அப்பப்போ கிண்டி விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம கொடுக்கக்கூடிய பருப்புமே வந்து நல்லா வந்து வெந்து வந்திருக்கும். பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் வந்து கொத்தவரங்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் இது கூடயே கொஞ்சோண்டு வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஹீட்லேயே வந்து அந்த தேங்காயோட பச்சை வாசம்லாம் போகட்டும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான சுவையான நம்மளுடைய கொத்தவரங்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து லஞ்சுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ என்னங்க, சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.